எனதன்பு ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. தனுசு ராசிக்காரர்களாகிய நீங்கள் எப்போதும் மகிழ்ச்சியுடனும் தன்னம்பிக்கையுடனும் இருப்பீங்க. நீங்கள் அறிவு சார்ந்த எல்லா விஷயங்களிலும் மிகுந்த ஆர்வத்துடனும் அறிவுடனும் இருப்பீங்க. அது நீங்கள் தாங்க. உலகிலுள்ள எல்லாவற்றையும் கற்க வேண்டும் என்பதிலும் எல்லாவற்றிற்கும் விடை தேட வேண்டும் என்பதிலும் உறுதியாக இருப்பீங்க. தனுசு ராசிக்காரர்களாகிய நீங்கள் உங்கள் காதலராகவோ அல்லது நண்பராகவோ இருந்தால் நீங்கள் மிகவும் அதிர்ஷ்டம் பெற்றவர்களாக இருப்பீங்க. தனுசு ராசிக்காரர்களாகிய நீங்கள் புது விஷயங்களை தேடி புதிய அனுபவங்களை ஆர்வத்துடன் கற்று கொள்வதில் மிகவும் ஆர்வத்துடன் திறன் வாய்ந்தவங்க நீங்கள் தாங்க. அவர்கள் எல்லா வகையான பயணங்களையும் மேற்கொள்வதற்கான அவர்கள் மேற்கொள்ளும் பயணங்களில் சந்திக்கும் நண்பர்களுடன் எளிதில் நண்பர்களாக்கி விடுவீங்க. அது நீங்கள் தாங்க. தனுசு ராசிக்காரர்களுடைய பயணத்தையே காதலிக்க விரும்புவீங்க. எந்த சூழ்நிலையிலும் தனுசு ராசிக்காரர்களாகி நீங்கள் பொய் சொல்லவே மாட்டீங்க. எவ்வளவு பெரியவர்களாக இருந்தாலும் தவறு செய்தால் அவரிடம் இருந்து தப்ப இயலாது. எந்த சூழ்நிலையிலும் உண்மையாகவே இருப்பீங்க. நேர்மையாக இருக்கும் குணத்தில் இவர்களை அடித்துக்கொள்ள யாருமே இல்லைங்க. அது நீங்கள் தாங்க. தனுசு ராசிக்காரர்கள் எப்போது குறும்புத்தனமாக இருப்பீங்க. உங்களுடைய குணத்தால் அனைவரையும் தங்கள் வசம் இழுக்கும் ஆற்றல் கொண்டவங்க நீங்கள் தாங்க. இயற்கையாகவே எப்பொழுதுமே ஏதோ ஒரு விரச்செயல் அல்லது குறும்புத்தனத்துடன் செயல்படுவீங்க. மேலும் எல்லாவற்றையும் பற்றி அவர்களிடம் மாறுபட்ட அறிவாற்றலால் அனைவரையும் மகிழ்விக்கக்கூடியவங்க நீங்கள் தாங்க. தனுசு ராசிக்காரர்களாகிய நீங்கள் யாராலும் எக்காரணத்தாலும் உங்களுடைய சுதந்திரத்தை பறிக்க இயலாதுங்க. புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்காக உங்களுடைய இயல்பான விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக எல்லா விஷயமா இருந்தாலும் விரும்பி செய்வீங்க. அது நீங்கள் தாங்க. எல்லா செயலையும் ஆர்வத்துடன் கற்பிப்பீங்க. உங்களுடைய வாய்ப்புகள் கிடைக்கும் போதெல்லாம் கற்றுக்கொள்ள புதிய மற்றும் அற்புதமான விஷயங்களை கண்டுபிடிக்க முயல்பவராக நீங்கள் இருப்பீங்க. தனுசு ராசிக்காரர்களாகிய நீங்கள் அறிவிற்கான தேடல் வாழ்க்கையில் எல்லாவற்றிலும் ஆர்வம் பெற உங்களுடைய வழிவகைக்குமாறு நண்பர்கள், உறவினர்கள், உற்றார் எல்லாரும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அனைத்து துறைகளிலும் நீங்கள் நன்கு கற்று தேர்ச்சி அடைவீங்க.
தன்னம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் அனைத்து செயல்களையும் வெற்றிகரமாக முடிப்பீங்க. தனுசு ராசிக்காரர்களாகி நீங்கள் உங்கள் நண்பராக இருந்தால் அவர்களுடன் சேர்ந்து புதிதான புதிய இடங்களுக்கு நீங்கள் பயணங்கள் மேற்கொள்வீங்க. அதில் எண்ணற்ற புதிய விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொள்வீங்க. உங்களுடைய தன்னிச்சையான குணத்தாலும் மற்றும் குழந்தைத்தனமான செயலாலும் எப்போதும் உங்களுடைய உற்சாகத்தோடு நீங்கள் காணப்படுவீங்க. தனுசு ராசிக்காரர்களாகி நீங்கள் நேர்மையான நபரால் இல்லாவிட்டாலும் இவ்வித எந்த செயலையும் ஈடுபடுத்த மாட்டீங்க. இதனை வைத்து அவரோட உள் குணங்களை அறிந்து மட்டுமே நேர்மையாக மற்றவரோட செயல்படுவீங்க. இதயத்தில் நம்பிக்கையும் இயற்கையில் வீரத்தையுடன் செயல்படக்கூடியவங்க நீங்கள் தாங்க. தனுசு ராசிக்காரர்களாகிய நீங்கள் எண்ணற்ற ஆற்றலும் ஆர்வமும் நிறைந்திருப்பீங்க. இதனால் வாழ்க்கையில் உண்மையான தத்துவத்தை பற்றி அறிவீங்க. பல வகையான கேள்விகளுக்கு பதில் தேடவும் நீங்கள் ஊக்கப்படுத்துவீங்க. தனுசு ராசிக்காரர்களாகிய நீங்கள் மிகவும் பிடித்த விஷயம் பயணம் செய்வது. பயணம் செய்யும் இடங்களை பற்றி ஆராய்வதற்காக உங்களுக்கு நிறையா எண்ணம் அவ்வப்போது வருங்க. தனுசு ராசியில் 3 நட்சத்திரம் இருக்குதுங்க. பூரம், உத்திராட்டம், முதல் பாதம் ஆகியவை இருக்குங்க. ஒவ்வொரு ராசியினருக்கும் அவர்களின் ராசி அதிபதியாய் பொறுத்தே அவருடைய குண அதிசயங்கள் எண்ணற்று மாறுபடுங்க. தனுசு ராசியோட அதிபதி குரு பகவான் ஆவாருங்க. ஜோதிடத்தில் 9வது ராசியாக இருக்கிறது தனுசு ராசி தாங்க. நவ கிரகணத்தில் முழு சுக அறிவையும் பெற்ற குரு பகவானால் ஆளக்கூடிய ராசியோ நெருப்பு ராசியா இருக்கிறவங்க. இந்த 2 இயல்பையும் உடையவங்க நீங்க தாங்க. மனநிலை கொண்டவராகவோ சுதந்திர மனப்பான்மை கொண்டவராகவோ இருப்பீங்க. அது நீங்க தாங்க. எந்த விஷயத்திலும் எளிதில் கோபப்பட மாட்டீங்க. சூழ்நிலை சிறப்பாக கையாளக்கூடியவங்க நீங்க தாங்க. சவால்களை எதிர்த்து போராட வேண்டும் அப்படின்னு நீங்கள் ஒரு நல்ல குணம் கொண்டவங்க நீங்கள் தாங்க. அநியாயத்திற்கு எதிர்த்து எதிராக நிற்பீங்க. எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அது மனசில் வச்சுக்காம வெளிப்படையாக மற்றவங்ககிட்ட பேசுவீங்க. காதல் உறவில் இணைப்பு வாய்ப்பு காணப்படுங்க. உங்கள் வாழ்க்கையில் சுவாரஸ்யமான பல மாற்றங்கள் நிகழுங்க. ஒரு நபரால் உங்கள் குணத்திற்கு பொருந்தமான உற்ற நண்பராக இருக்கலாங்க, அல்லது காதல் உறவாக மாறலாங்க என நிபுணர்கள் சொல்கிறாங்க. அந்த ஒரு சிறப்பு நபரை வந்து நீங்கள் வந்து பார்க்கக்கூடிய தருணம் வந்துருச்சுங்க. இயற்கை காட்டும் அறிகுறிகள் மூலம் அவர்களை அடையாளம் கண்டு அவர்களுடைய நட்புறவை தொடங்க வாய்ப்பு இருக்குங்க இன்றைய காலகட்டத்தில். தனுசு ராசிக்காரர்களாகிய நீங்கள் உங்களோட தொழில், வாழ்க்கை, பணியிடத்தில் வந்து கொஞ்சம் அலைச்சல் ஏற்பட்டாலும் அவ்வப்போது கொஞ்சம் அலைச்சல்லாம் கம்மியாயிருங்க. நிதிநிலையில் பெரிய பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. செலவுகளுக்கு போதுமான அளவு வருமானம் இருக்குங்க. பணத்தை மிச்சம் செய்வீங்க. தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார நிதிநிலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, தொழில், வாழ்க்கை மற்றும் பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்குங்க பெரிய பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. பணியிடத்தில் அலைச்சல் நிறைந்து காணப்படுங்க. அவ்வப்போது அந்த பிரச்சனையெல்லாம் நீங்கிருங்க. சிறு விஷயம் தானே என்று அந்த விஷயத்தில் அலைச்சலாக இருப்பீங்க. ஆனாலும் பின் வாங்கிடுவீங்க, அதிலிருந்து வெளியே வந்துடுவீங்க. நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் வரவேண்டிய இடத்துல இருந்து போதுமான பணம் வந்து சேருங்க. பங்குச்சந்தை முதலீடுகள் வழியே பெரிய லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. இன்று கிடைக்கும் பணத்தை முறையாக முதலீடு நீங்கள் செஞ்சீங்கன்னா பல மடங்கு நீங்கள் கோடீஸ்வரர் ஆகிறதுக்கான ராஜயோகம் இருக்குங்க. தனுசு ராசிக்காரர்களாகிய நீங்கள் மனதில் சஞ்சலங்கள் எதையும் வச்சிருக்க மாட்டீங்க. வீண் செலவுகள் எதுவும் செய்ய மாட்டீங்க. கையிருப்பை வந்து நிறையா வச்சுருப்பீங்க. தாய் வழி உறவால் பல செலவுகள் அவ்வப்போது ஏற்படுங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நன்றி, வணக்கம்.